நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். தெய்வ திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய தேவர் ஜெயந்தி நாளை பசும்பொன்னில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் தென் மாவட்ட மக்கள், ஏன் ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டு மக்களும் உலகத் தமிழர்களும் அந்த நாளை ஒரு மிகப்பெரிய வீரம் விதைக்கப்பட்ட நாளாக கொண்டாடுவாங்க. மதுரையில அழகர் ஆத்துல இறங்குவது எவ்வளவு விமர்சையாக கொண்டாடப்படுகிறதோ அதே போல தென் மாவட்டத்துல பசும்பொன்னை நோக்கி பலாயிரக்கணக்கான வாகனங்கள், பேருந்துகள்ல மக்கள் தங்களாகவே வாடகைக்கு வண்டி எடுத்துக்கொண்டு பயணிப்பாங்க. பல்வேறு தடைகள், நெருக்கடிகள் எல்லாம் இருந்தாலும் அரசு பாதுகாப்பு கருதி பல வழிகாட்டு நெறிமுறை உருவாக்கினாலும் மக்கள் வருவதை, சாமானியர் வருவதை யாராலையும் தடுக்க முடியாது. தனியார் வாகனத்தை தான் வரணும், வாடகை வாகனம் வரக்கூடாது அப்படின்னு நிறைய நெறிமுறைகளை கொண்டு வந்தாங்க. அதெல்லாம் தாண்டி ஒவ்வொருத்தரும் அந்த நாள்ல அந்த இடத்துக்கு போய் வணங்கணும். யாரும் இதை வந்து ஒரு பெரிய கொண்டாட்டம் என்பதெல்லாம் தாண்டி அந்த இடத்துக்கு போய் ஒரு நாள் வணங்கணும். ஏன்னா வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வோர் வானூரில் தெய்வத்துள் வைக்கப்படும் அப்படிங்கிற வள்ளுவரின் கோட்பாட்டுக்கு இணங்க வாழும்போதும் தெய்வமா வாழ்ந்தவர், வாழ்ந்து மறைந்த பிறகும் மக்கள் மனதுல தெய்வமாக நிலைத்திருப்பவர். தேவர் திருமகனார் இறந்த பிறகு ஒரு பெண், ஒரு பாட்டி சொன்னாங்களாம், கள்ள நாடு காத்த கருப்பசாமி எங்களை விட்டு போயிட்டியே அப்படின்னு. அந்த வார்த்தை எவ்வளவு பெரிய வார்த்தை. எல்லாரையும் பார்த்து சாமின்னு சொல்ல மாட்டாங்க. அதுவும் கருப்பசாமிங்கிறது ரொம்ப துடிப்பான சாமி, எல்லை காத்த சாமி, ஊர் காத்த சாமி. அப்ப அந்த கருப்பசாமி இறந்துட்டியே அப்படின்னு கேட்கிற வார்த்தையிலிருந்து அவர் எந்த அளவுக்கு அந்த மக்களுக்கு பாதுகாப்பா இருந்தாரு, மக்களோட மக்களாக மக்கள் தலைவராக இருந்தாருங்கிறது தெரிய வரும். அவர் இறந்து கிட்டத்தட்ட இன்றைக்கு 62 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த 62 ஆண்டுகள் ஆகியும் கூட இன்றைக்கு வரைக்கும் அவருடைய பெயரையோ புகழையோ எவராலையும் களங்கப்படுத்த முடியாது. ஏன்னா அவரே சொல்றாரு, எனக்கு எதிரிகள்னு யாருமே கிடையாது, நான் இந்த தேசத்தை நேசிக்கிறேன், இந்த தேசத்துக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன், நான் இந்த தேசத்திலிருந்து எதை எடுத்துக்கலாம், இந்த தேசத்துல வந்து பதவி எடுத்துக்கலாம்னு நினைக்கிற ஆள் கிடையாது. இந்த தேசத்திற்கு கொடுத்து கொடுத்து பழக்கப்பட்ட வழியை சார்ந்தவன், இந்த தேசத்துக்கு ஏதாவது செய்ய முடியுமான்னு யோசிக்கிறேன். அப்ப இந்த தேசத்தை யார் எதுக்குறாங்களோ, இந்த தேசத்துக்கு எதிராக யார் செயல்படுறாங்களோ அவங்க என்னை எதிரியா நினைச்சுக்கலாம். நான் இந்த தேசத்தை நேசிக்கிறேன், ஆனால் இந்த தேசத்தை நேசிக்காதவர்கள் என்னை எதிரியா நினைச்சுக்கலாம் ஒழிய எனக்குன்னு யாரும் எதிரி கிடையாது. அப்படி எதிரியா நினைப்பவர்களையும் நான் எதிரியா நினைக்கிறது இல்லை, எனக்கு எல்லாருமே ஒண்ணுதான் என்று ஒரு பொதுவுடைமைவாதியாக தான் பிறந்தது முதல் வாழ்ந்த கடைசி நொடியோடு வாழ்ந்தவர். அவரைத்தான் இந்த மண், இந்த நிலம், இந்த அதிகார வர்க்கம் சாதியவாதியா காட்ட முற்படுது. இன்றைக்கு கூட மதுரையில ஒரு பதாகை வைக்கப்பட்டிருக்கு, தெய்வ திருமண முத்துராமலிங்க தேவருடைய புகைப்படமும் அண்ணல் அம்பேத்கருடைய புகைப்படமும்.
இந்த ரெண்டு புகைப்படத்தை வச்சா சர்ச்சையாயிரும் சொல்லி தமிழ்நாடு அரசினுடைய காவல்துறை எடுக்க சொல்லியிருக்கு. ஏன் அம்பேத்கரோட படத்தை அந்த இடத்துல வச்சா என்ன தப்பு? அதுங்க இல்ல பிரச்சனை. அந்த பதாகையில் இருந்த வாசகம் இது தெய்வ திருமகனார் முத்துராமலிங்க தேவர் சொன்ன வார்த்தை. சாதிய எண்ணம் கொண்டவன் சாமியை கூட வழிபட தகுதி இல்லை என்ற வாசகங்களை அவர் பேசினது. அதில் ஒன்றை எடுத்துதான் பதாகையாக அந்த பகுதியினுடைய கவுன்சிலர், ஒரு சுயேட்சை கவுன்சிலர் அவர் வச்சிருக்காரு. ஒட்டுமொத்தமான எல்லா மக்களுக்கும் பொதுவானவர் தேவர் திருமகனார். அவர் எல்லா மக்களுக்காக தான் உழைச்சாரு. நீங்க குற்றப்பரம்பரை சட்டத்தை எதிர்த்து போராடினார்னா குற்றப்பரம்பரை சட்டத்துல, கைரேகை சட்டத்துல எல்லா சமூகம் கிட்டத்தட்ட 84க்கும் மேற்பட்ட சமூகங்கள் அதை பாதிக்கப்பட்டாங்க. அவங்க எல்லாருக்கும் சேர்த்தான் போராடினாரு. கிட்டத்தட்ட அவருடைய முதல் கைது சாதிக்காக போராடி உள்ள போகல. 1929 முதல் கைது ஒத்துழைமையா இயக்கத்துல கைது செய்யப்படுறாரு. கிட்டத்தட்ட 6 மாதங்கள் திருச்சி சிறையில் வைக்கப்படுறாரு. கைது செய்யப்படும் போது அவருடைய வயது 21 வயது. 1908 பிறக்கிறாரு. 21 வயதுல 6 மாதம் சிறைக்கு போய் மக்களுக்காக, இந்திய விடுதலைக்காக சிறைக்கு போறாரு. அதுக்கப்புறம் 1938 காலகட்டத்தில் மதுரை மகாலட்சுமி தொழிலாளர்களுடைய போராட்டத்தை ஒருங்கிணைத்து வெள்ளைக்கார அரசுக்காக ஒரு தொழிற்சங்கத்தை உருவாக்கினாரு, தொழிலாளர்களை ஒன்று கூட்டினாருன்னு சொல்லி தான் அவரை கைது பண்ணி தொடர்ச்சியாக 2 முறை தேசிய பாதுகாப்பு சட்டம், ஒரு 3 வருஷம், அடுத்த 3 வருஷம். ஒரு இந்தியாவிலேயே ஒரே ஒரு அரசு கட்சி தலைவருக்கு தான், ஒரு தலைவருக்கு தான் சிறையிலிருந்து வெளியே வந்த உடனே திருப்பி தூக்கி ஜெயில போடுறாங்க வெள்ளைக்காரன். யாரு? முத்துராமலிங்க தேவருக்கு. அப்படிப்பட்ட ஒருத்தர் மக்களுக்காக, தொழிலாளருக்காக, அந்த தொழிலாளர்ல குறிப்பிட்ட சமூகம் மட்டும் இருந்தாங்கன்னா இல்ல, எல்லா சமூகமும் இருந்தாங்க. தொழிலாளர் இருப்பவங்க எல்லா சமூகத்தை சார்ந்தவங்களும் இருப்பாங்க. அப்படிப்பட்ட தொழிலாளருக்காக போராடி உள்ள போனார். அவரை சாதியவாதியாக காட்ட முற்படுறாங்க. அதுல திராவிடம் வென்றுச்சு. அவரை சாதியவாதியா காட்டுறதுல திராவிடம் வென்றுச்சு. அதனாலதான் தேவர் சொன்ன கோட்பாடு, சாதியின் நிறமும் அரசியலுக்கு இல்ல, சாதிய எண்ணம் கொண்டவன் அரசியலுக்கு லாயக்கு இல்ல, சாதியும் நிறமும் அரசியலுக்குள் புகுந்தால் அரசியல் நாசமாய் போயிடும், சாதிய எண்ணம் கொண்டவன் அரசியலுக்கு வந்தால் நாடு நாசமா போயிடும் அப்படின்னு சொன்னாரு. என் பெயரை சொல்லி ஒடுக்கப்பட்ட மக்களை அடிப்பது என்பது என் இதயத்தை பிடிந்த ரத்தம் குடிப்புக்கு சமம் சொன்னார். ஆனா அவரை சாதியவாதியாக காட்ட ஒரு பெரும் கூட்டமே காத்திருக்குது. அதனால தான் இந்த பதாகை எடுக்கப்படுது. தேவரை வந்து எப்படி அலங்காநல்லூர் கோயிலுக்கு சாமி கும்பிட வர்ற மக்கள் அழகரை பார்ப்பாங்களோ, மீனாட்சியை பார்ப்பாங்களோ, திருச்செந்தூருக்கு போறவங்க முருகனை பார்ப்பாங்களோ, அப்படித்தான் உண்மையான தேவருடைய வரலாற்றை படித்தவர்கள், முத்துராமலிங்க தேவர் யாருன்னு படித்தவங்க. ஏங்க 20,000 நாட்கள் வாழ்ந்த நாட்கள் 4,000 4,500 நாட்கள் வந்து ஜெயிலில் இருந்திருக்காரு. சிறைனா தவறு பண்ணிட்டு இல்லை, இந்திய விடுதலைக்காக சிறை இருக்காரு. அப்படிப்பட்ட ஒருத்தரை எப்படி ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கான தலைவர், ஒரு குறிப்பிட்ட குலத்துக்கான தலைவர், குறிப்பிட்ட பிரிவுக்கான தலைவர் எப்படி பார்க்க முடியும்? ஒரு இந்திய தலைவர், தேசிய தலைவர். அவர் ஒரு சாதியவாதியா இருந்தா இதுக்கு சுபாஷ் சந்திர போஸ் படையில போய் சேரணும், சுபாஷ் சந்திர போஸுடைய இயக்கத்துல போய் சேரணும். முதல்ல காங்கிரஸ் கட்சியில இருந்து தேசியவாதியாக அறியப்பட்டு அதற்கு பிறகு சுபாஷனுடைய கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டு சுபாஷை பின்பற்றியவர். அவரு வங்காளத்துல பிறந்தவர். அவர் என்ன சுபாஷ் சந்திர போஸ் ஆப்ப நாட்டு மறவரா?
அவர் கட்சியில் போய் சேர்றதுக்கு? அப்படி ஒரு தேசிய சிந்தனையோடு இருந்த ஒருத்தரை ஒரு குறிப்பிட்ட சமூக வளையத்துக்குள்ள அடைப்பதே திராவிடத்தினுடைய மிகப்பெரிய சூழ்ச்சி. ஒரு தலைவர் வறுமையிலே பிறந்து வறுமையிலே வாழ்ந்து வறுமையிலே மடிந்து போவது புரட்சி தான், அது பெரிய விஷயம் தான். ஏன்னா நீங்க வந்து காமராஜர், கர்ம வீரர் காமராஜர் வந்து வறுமையில பிறக்கிறாங்க, வறுமையிலே வாழ்றாங்க, அந்த ஏழ்மையிலே அவங்க இறந்து போறாங்க. அது உண்மையிலே பெரிய தாக்கம். அவர் நினைச்சிருந்தா 9 ஆண்டுகள் முதலமைச்சராக இருக்கும்போது பெரிய செல்வத்தை சேர்த்திருக்க முடியும். வ.உ. சிதம்பரனார் செல்வம் செழிந்த குடும்பத்துல பிறக்கிறாரு, அந்த சொத்தையெல்லாம் இழந்து விடுதலைக்காக போராடுறாரு. அதே போல தெய்வத்திரு முத்துராமலிங்க தேவர் பெரிய செல்வந்தர் குடும்பத்துல பிறக்கிறாரு. அவர் குடும்பம் வந்து ஒரு ஜமீன்தார் குடும்பம். ராமநாதபுரம் சேதுபதியுடைய மன்னருக்கு கீழ் வரக்கூடிய ஒரு ஜமீன்தார் குடும்பம். அப்படி ஜமீன்தார் குடும்பத்துல நிலபுலம் வாய்ந்த ஒரு குடும்பத்துல அவருடைய இளமை காலத்துல சிலுக்கு சட்டையும் சிலுக்கு வேட்டியும், சீன வேட்டி சீன சட்டம் சொல்லுவாங்க, சிலுக்கு வேட்டியும் சிலுக்கு சட்டையும் போட்டவர். மக்களுடைய வறுமையை பார்த்து காந்தி எப்படி வந்து தன்னுடைய உடையை மாட்டிக்கொண்டாலோ அதே போல இந்திய தேசிய விடுதலைக்காக வெள்ளையனை வெளியேறு இயக்கம், ஒத்துழையாமை இயக்கத்தை வந்த பிறகு கதர் ஆடை கதர் சட்டைக்கு மாறுறாரு. அதே தூக்கி தூர போடுறாரு. ஒரு ஜமீன்தாரா வாழ வேண்டியவர் அந்த தங்க சங்கிலி போட்டுக்கிட்டு தங்க காப்பு போட்டுக்கிட்டு ஜமீன்தார் போல குதிரையில வள வர வேண்டியவர் அதுல இருந்து வெளியேறி மக்கள் எப்படி இருப்பாங்களோ அந்த மக்கள்ல ஒருத்தனா இருந்திருக்காரு. அதனால எந்த நகையும் போடல. அவருக்கு மண்ணாசையும் கிடையாது, பொன்னாசையும் கிடையாது, பெண்ணாசையும் கிடையாது. அப்படி பொன்னாசையே கனவு காணாத, ஒரு தங்கத்தை கூட போடாத, தங்கம் போட வாய்ப்பிருந்தும் தங்கம் அணியாத ஒருத்தரை தான் பசும்பொன்ல பிறந்த சுத்த தங்கத்துக்கு தான் இவங்க 13 கிலோ தங்கத்தை போட்டு நாங்க அழகுபடுத்துறோம்னு சொல்லி இந்த அதிகார வர்க்கம் செயல்படுது. எதுக்கு? தேவர் சமூகத்துல ஓட்டை வாங்கினோம்னா தேவருக்கு தங்க கவசம் போட்டா போதும்னு நினைக்குது. அதுவும் அந்த 3 நாள் போட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய 360 நாளை கொண்டு போய் மதுரையில் இருக்கக்கூடிய ஸ்டேட் பேங்க்ல கொண்டு வச்சிருவாங்க. இது எவ்வளவு பெரிய இழிவு. அவர் தங்கம் கூட கேட்டாரா? ஐயோ தங்கம் வேண்டாயா, மண்ணு வேண்டாம், பொண்ணு வேண்டாம், பெண்ணு வேண்டாம், எல்லாத்தையும் துறந்த ஒரு சித்தர் போல, முருகருடைய இன்னொரு வடிவம் போல, வள்ளலாருடைய இன்னொரு வடிவம் போல வாழ்ந்தவரை தங்கம் போட்டு நீங்க கௌரவிக்கிறீங்களா, நீங்க அசிங்கப்படுத்துறீங்களா? அந்த அந்த உருவத்தையே மறைச்சிட்டீங்க. அவருடைய உண்மையான உருவம் அங்க ஒரு வழிபடக்கூடிய ஒரு ஒரு உருவம் இருக்கு பசும்பொன், அந்த உருவத்தை நீங்க மறைச்சிடுறீங்க. சரி, அது எல்லா நாளும் இருக்கா? இருக்காது. அந்த 3 நாள் தான் இருக்கும். அதுவும் அதிமுக கட்டுப்பாட்டுல இருக்கும். இது யாருக்கு செய்யறீங்க நீங்க? அதிமுக இந்த ஓட்டை பறிக்கிறதுக்கு, யாரு? தேவர் சமூக ஓட்டை பறிக்கிறதுக்கு செஞ்ச வேலை, ஜெயலலிதாவும் சசிகலாவும் செஞ்ச விட்டு வேலை. இந்த பக்கம் பார்த்தா எல்லா கட்சி கொடியும் எங்க பசும்பொன்ல வந்து திமுக கொடி, பாஜக கொடி, காங்கிரஸ் கொடி, அதிமுக கொடி, எல்லா கொடியும் பறக்கும். தேவர் சமூகத்தை சார்ந்த கொடிகளும். அவர் இந்த கட்சியெல்லாம் மெம்பரா இருந்தாரா? இந்த திராவிட கட்சியும் இந்த காங்கிரஸ் கட்சியும் எதிர்த்து சாகும் வர போராடினாரு. இந்த போலி அறிஞர்களை, இந்த அறிஞர்னு போடுகிற போலிகளை, இந்த போலி புரட்சியாளர்களை, போலி பெண்ணடிமைத்தனம் பேசியவர்களை, பெண்ணுரிமை பேசி எல்லாத்தையும் எதிர்த்து நின்னாரு. அப்படி போட்ட ஒருத்தர் அவர் சாகும்போது அறக்கம்பத்துல கூட பறக்காத கொடி இந்த திராவிட கொடி, அறக்கம்பத்துல கூட பறக்கல. அப்படிப்பட்ட கொடிகள், அந்த கட்சியை பின்பற்றக்கூடிய கொடிகள் இன்னைக்கு பசுமுல்ல இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வானலாவி பறக்கும்.
இப்ப நீங்க அதாவது அண்ணன் சீமானவர்கள் தான் தமிழ்நாட்டிலே கேட்டாங்க. அழகா இப்ப நீங்க வந்து மதுரையில அழகர் ஆத்துல இறங்காரு, திமுக கொடியை கொண்டு போய் கட்டுவீங்களா? திருச்செந்தூர்ல சூரசம்காரம் திமுக கொடி அதிமுக கொடி கட்டுவீங்களா? பழனி கோயில் கும்பாபிஷேகம் திமுக கொடி அதிமுக கொடி கொண்டு போய் கட்டுவீங்களா? எப்படி கட்ட மாட்டீங்களோ அப்படித்தானே இதுவும். எப்படி முருகன் பொதுவானவரோ, எப்படி அழகர் பொதுவானவரோ, எப்படி மீனாட்சி பொதுவானவங்களோ, அப்படித்தானே தேவர் திருமகனாரும் பொதுவானவர். பொதுவானவர் ஒரு இடத்துல நீங்க எப்படி ஒரு கட்சி கொடியை கட்டுறீங்க? அப்போ உங்க ஓட்டுக்காக திமுக கொடி வரிசையா கட்டுச்சுன்னா அப்போ வரக்கூடிய தேவர் மக்கள்லாம் பார்த்துட்டு, ஓ திமுக தான் பிரம்மாண்டமா பண்ணிருக்காங்க, திமுக தான் தேவரை மதிக்கிறாங்கன்னு ஓட்டு போடணும். அதிமுக கொடி பிரம்மாண்டமா இருக்கு, அதிமுக ஓட்டு போடணும். நீங்கள் தேவர் திருமகனாருக்கு உண்மையிலேயே பெருமை சேர்க்கிறீங்கன்னா அவர் பெயர்ல ஒரு அறக்கட்டளை தொடங்கி அந்த அறக்கட்டளையின் மூலமாக தேவர் சமூகத்துல ஒடுக்கப்பட்ட நலிந்திருக்கிற குடும்பத்தாருக்கு நாங்க தங்கம் கொடுக்கிறோம், இல்ல அந்த குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் பிள்ளைகளை இலவசமா வாழ்நாள் முழுக்க படிக்க வைக்கிறோம், தேவர் சமூகத்தை சார்ந்த பிள்ளைகளை, இல்ல தேவர் பேர்ல ஒரு அருந்ததியரை, தேவர் அறக்கட்டளை பேர்ல ஒரு பறையரை, தேவர் அருந்ததியரை பேர்ல ஒரு தேவேந்திர குல வேளாளரை, தேவர் அறக்கட்டளை பேர்ல ஒரு ஆசாரிய, ஒரு நாவிதரை, ஒரு பண்டாரத்தை எல்லா சமூக மக்களையும் படிக்க வச்சா அவங்க தேவர் அறக்கட்டளை மூலமா நான் படிச்சேன், அரசு கொடுத்த நிதியில தேவர் பேர்ல நாங்க படிச்சோம் அப்படின்னு பெருமையிடுவாங்க. தேவரின் புகழ் போய் சேரும். மதுரையில் நூலங்கட்டினா கலைஞர் கருணாநிதி நூலகம். மதுரையில மில் தொழிலாளருக்காக போராடி சிறைக்கு போனவர் தேவர் பெருமனார். மதுரை மக்கள் கொண்டாடக்கூடிய மாபெரும் தலைவர். மதுரைக்கும் தேவருக்கும் தொடர்பு இருக்கு. மதுரைக்கும் கருணாநிதிக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. ஆனா நூலகத்துக்கு அவர் பேரு. ஜல்லிக்கட்டு மைதானத்துக்கு கலைஞர் கருணாநிதி பேரு. திருச்சியில ஜல்லிக்கட்டு மைதானமா கலைஞர் கருணாநிதி பேரு. திருச்சியில நூலகமா கலைஞர் கருணாநிதி பேரு. திருச்சியில பேருந்து நிலையமா கலைஞர் கருணாநிதி பேரு. சென்னையில பேருந்து நிலையமா கலைஞர் கருணாநிதி பேரு. மருத்துவமனையா கலைஞர் கருணாநிதி பேரு. ராஜீவ்காந்தி, ராஜாஜி. அப்ப எங்க முத்துராமலிங்க தேவர்? நீங்க முத்துராமலிங்க தேவருக்கு புகழ் சேர்க்கிறீங்க, பெருமை சேர்க்கிறீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு நூலகத்திற்கு கூட அவர் சிறந்த பேச்சாளர், சிறந்த அறிவாளி, சிறந்த ஆன்மீகவாதி, சிறந்த தலைவன். ஆயிரக்கணக்கான புத்தகங்களை படிச்சு இன்னைக்கு பாராளுமன்றத்துல யார் யாரோ ஆங்கிலத்தை சிறப்பா மொழி பேசுனாங்க. அண்ணாதுரையின் பேச்சு தெரியுமா, வைகோட பேச்சு தெரியுமான்றாங்க. தேவர் திருமகனார் 1959ஆம் ஆண்டு பாராளுமன்றத்தில் பேசிய 15 நிமிடம் பாராளுமன்றமே உறைஞ்சு போச்சுன்றாங்க. அன்றைய ஆங்கில நாளிதழ் தேவருடைய பேச்சு என்பது ஒரு என்னது நெருப்பு பேச்சு, ஃபயரி ஒரேட்ரி அப்படின்னு சொல்லி பதிவு செய்யுது. அந்த அளவுக்கு ஒரு சிறந்த பேச்சை கொடுத்திருக்காரு. மேற்கு வங்காளத்தில் அவர் பேசிய 3 மணி நேர பேச்சு என்பது இதுவரைக்கும் வெள்ளக்காரன் நம்மளை ஆண்டான், ஆனா 3 மணி நேரத்துல ஆங்கிலேயர்கள் இதுவரைக்கும் நம்மளை ஆண்டான், ஆனா 3 மணி நேரம் ஆங்கிலத்தை தேவர் திருமகனார் கட்டி ஆண்டார் என்று சொல்ற அளவுக்கு தமிழிலும் ஆங்கிலத்திலும் சரளமா பேசக்கூடிய புலமை பெற்றவர். அதுவும் சரளமான சும்மா இல்ல, அறிவார்ந்து உலக அரசியலை, இந்திய அரசியலை, எதிர்கால அரசியலை ஒரு தொலைநோக்கு பார்வையில, ஒரு சித்தர் பார்வையில, ஒரு தீர்க்க தரிசியா, இல்லைன்னா பாலை வந்து தண்ணி போல விற்பான், புறாக்கள் போல மனிதர்கள் கூடு கட்டி வாழ்வாங்க, இந்த வீட்டு மனைகளை நிலங்கள் எல்லாம் வீட்டு மனைகளாக மாறும்னு 1950ல ஒருத்தர் சொல்லியிருக்க முடியுமா? இன்னைக்கு வந்து ஈவேரா சொன்னது நடக்குது அப்படின்றாங்க. அவர் கம்ப்யூட்டர் வரும்னு சொன்னார், என்னமோ இவங்க கம்ப்யூட்டர் கண்டுபிடிச்ச மாதிரி. ஆனா தேவர் திருமகனார் தண்ணிய பாலை விற்கிற மாதிரி தண்ணியை விற்பான்டா அன்னைக்கு யாரும் நம்பலை. ஏன்னா பால் விலையே 50 காசா இருந்திருக்கும் ஒரு லிட்டரு. இன்னைக்கு பால் விலை 35-40 ரூபா, தண்ணி விலை கிட்டத்தட்ட ஒரு லிட்டரு 20 ரூபா. பாலுக்கு நிகராக தண்ணி வந்துருச்சு. அதுவும் நல்ல பியூரிஃபைடு வாட்டர்னா 25 ரூபாய்க்கு மேலே வருது. டாடா வாட்டர் 40 ரூபாய்க்கு மேலே போயிருச்சு. ஒரு லிட்டர் தண்ணிலாம் விளையாட்டு வீரர்கள் குடிக்கிற தண்ணி 400 ரூபாய்க்கு விற்கிறாங்க. பாலை விட அதிகமாக போயிருச்சு. அப்போ பாலுக்கு நிகராக தண்ணி விற்கப்படும்னு ஒருத்தர் 50 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டு போயிருக்காரு. எவ்வளவு பெரிய தொலைநோக்கு பார்வையா இருந்திருப்பாரு. நிலங்களை, விவசாய நிலங்களை கூறு போட்டு விற்பார்கள்னு சொன்ன போது யாரும் அன்னைக்கு தேவர் திருமகனார் பேச்சை நம்பியிருக்க வாய்ப்பு இல்லை. எங்கெங்க வீடு கட்டி நிலத்தை போய் விற்பாங்க, விவசாய நிலத்தை. இன்னைக்கு விவசாய நிலங்கள் அத்தனையும் வீட்டு மனைகளாக மாறிவிட்டது. மனிதர்கள் புறாக்களை போல கூடு கட்டி அப்பார்ட்மெண்ட் போல வாழ்வார்கள் என்பது யாரும் நம்பல, யாரும் நம்பியிருக்க வாய்ப்பு இல்லை. ஆனா இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க அப்பார்ட்மெண்ட் வந்துருச்சு. அவர் சொன்னதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி ஒரு தொலைநோக்கு பார்வை இருந்தவர், தன்னுடைய சுய சமூகத்தை, தன் சொந்த சமூகத்தை எதிர்த்து நின்னவர். ஒரு தொழிலாளி ஒரு முதலாளி எதிர்ப்பது என்பது வேறு. ஆனா ஒரு ஜமீன்தாரி முறையை எதிர்த்து போராடி இருக்காரு. ஜமீன்தாரி முறையை எதிர்த்து உழைப்பவனுக்கே நிலம் சொந்தம், அந்த அடிப்படையில் தான் தன்னுடைய நிலங்களை பிரித்து அவரு 17 பாகங்களாக போட்டு ஒடுக்கப்பட்ட பட்டியல் சமூகம் எல்லா மக்களுக்கும் கொடுத்துக்கான காரணம்னா உழைப்பவனுக்கே நிலம் சொந்தம், நாம கொடுத்தா தான் 4 பேர் செய்வான்னாங்க. ஆனா எவரும் செய்யல. இவர் வந்து 1908 பிறக்கிறாரு. அதே காலகட்டத்தில் வஉசியும் போராடிக்கிட்டு இருக்காரு. வஉசிக்கு பிறகு, வஉசியுடைய கைதுக்கு பிறகுதான் தேவரே பிறக்கிறாரு. ஆனா வஉசி அந்த காலகட்டத்தில் தன் சொத்தை பூரா வித்து மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. தேவர் அதுக்கு 1920க்கு பிறகு அரசியலுக்கு வந்து தன் சொத்தை பூரா வித்து தன்னுடைய அரசியல் சேவைக்கு செய்யறாரு. இந்த காலகட்டத்தில் தேவரும் வஉசியும் சொத்தை பூரா வித்துக்கிட்டு இருக்காங்க மக்களுக்காக, நாட்டுக்காக, தேசத்துக்காக. அந்த காலகட்டத்தில் ஒருத்தர் இயக்கம் தொடங்கி சொத்து சேர்த்துக்கிட்டு இருக்கான். சொத்தை பூரா வித்த வஉசியும் தேவரும் சாதி கட்சிக்கு தலைவர். அந்த காலகட்டத்தில் பேர் வச்சா 50 காசு, வீட்டில் போய் சாப்பிட்டா 50 காசு, உங்க வீட்டில் வந்து உட்கார்ந்தா 50 காசு, 5 ரூபா, நல்ல பேர் வச்சா 10 ரூபா அப்படின்னு காசை பூரா சேர்த்து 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 பெரியார் சுயமரியாதை பிரச்சாரம்னு சொல்லி 50,000 கோடிகளுக்கு இன்னைக்கு அதிபராக மாறி இருக்கிற வீரமணியினுடைய வழிகாட்டி பெரியாரு, அவரு இந்த நாட்டினுடைய தலைவர். எப்படி இந்த ரெண்டு பேரும் சாதிக்கு தலைவர், அவர் இந்த நாட்டின் இந்த ரெண்டு பேரும் சொத்தை பூரா வித்திருக்காங்க, இவர் சொத்து சேர்த்திருக்காரு. இவர்களை பெண்ணுரிமை போராளின்றாங்க. யார்? பெரியார் பெண்ணுரிமை போராளி. கற்பப்பையை வெட்டி வீசு, ஆம்பளை மாதிரி சட்டை போட்டுக்கோ, ஆம்பளை மாதிரி கிராப் போட்டிக்கோ இப்படின்னு சொன்னவர் பெண்ணுரிமை போராளியா. ஒரு இடத்துல போய் சாப்பிட போறாங்க, அந்த இடத்துல சாணிவாசம் அடிக்குன்னு சொல்லி மணியம்மை சொன்னதுக்கு புடதியில் அடிக்கிறாரு. இதுதான் பெண் உரிமை. ஆனா பர்மாவுக்கு தேவர் திருமகனார் செல்லும் பொழுது பர்மிய வழக்கப்படி பெண்களுடைய கூந்தலை வந்து தரையில போட்டு அந்த கூந்தல் மேல சிறப்பு விருந்தினர் நடந்து வருவது வழக்கம். அப்படி இவருக்கு வரவேற்பு கொடுக்கும்போது என்ன பண்றாரு, அந்த பெண்களை எந்திரிச்சு போனாதான் நான் வருவேன், இல்லைன்னா நான் திருப்பி கிளம்பிடுவேன்னு சொல்லியிருக்காரு. எங்கள் ஊரில் பெண்களை நாங்கள் தெய்வமாக போட்டுக்கிறோம். என் தாய் மீனாட்சியை போலத்தான் நான் எல்லா பெண்ணையும் பார்க்கிறேன். உலகம்மைங்கிறார் மீனாட்சியை என் தாயை போல நான் பார்க்கிறேன். அதனால தயவு செய்து என் பெண்களை நீங்கள் எந்திரிச்சு போங்கன்னு சொன்ன ஒரே தலைவர் தேவர் திருமகனார். அதே தேவர் வள்ளலாருடைய ஒரு விழா கேரளாவில் நடக்குது. திருவனந்தபுரத்தில் திருவிதாங்கூர் சமஸ்தானத்துக்குள் நடக்குது. அங்க போகும்போது திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை சார்ந்த இளவரசி, நல்ல அடர்ந்த முடி, நல்ல கட்ட மீசை வச்சிருக்காரு. அந்த மீசையை பார்த்துட்டு அவங்க ஆசைப்படுறாங்க. அப்போ தன்னுடைய விருப்பத்தை தேவர் திருமணம் சொல்றாங்க. திருவிதாங்கூர் சமஸ்தானத்துடைய இளவரசி, நான் உங்களை விரும்புறேன், உங்களுடைய மீசை அழகாக இருக்கிறதுன்னு சொன்னபோது எதுவுமே பதில் சொல்லாம வந்துருந்தாரு. வந்துட்டு திருப்பி ஒரு 6 மாதம் கழித்து அவர் போகிற பொழுது அந்த மீசையும் இல்லை, அவங்க வச்சிருந்த அவங்க பார்த்த அந்த முடியும் இல்லை. அப்பதான் பாகவதர் போல முடியை வளர்க்க ஆரம்பிக்கிறார். பெரிய முடியை வளர்க்கிற மீசையை எடுத்துட்டு பட்டையை போட்டு மொத்தமா உடையை மாத்துறாரு, காவிக்கு மாறுறாரு. ஒரு பெண் என்னுடைய மீசையை பார்த்து ஆசைப்பட்டால் என்றால் என்னுடைய ஆன்மீகத்திற்கு இழுக்கு, என்னுடைய பிரம்மச்சரியத்துக்கு அது இழுக்கு, நான் கொண்டிருக்கிற கோட்பாட்டுக்கு அது இழுக்கு. சுபாசை ஒரு தலைவராகவும் விவேகானந்தரை இன்னொரு வழிகாட்டியாகவும் ஏற்றுக்கொண்ட என்னுடைய கோட்பாட்டுக்கே அது இழுக்கு என்று தன் மீசையை எடுத்தவர். இதே இன்னைக்கு தமிழ்நாட்டில் அரசு கட்சி தலைவர்களாக கொண்டாடப்பட்ட, முதலமைச்சராக கொண்டாடப்பட்ட யாரோ ஒருத்தர் சொல்லியிருந்தா அங்க ஒரு குட்டி தளபதி உருவாயிருப்பார். அவருடைய இறுதி உரை 1962 தமுக்கம் மைதானத்தில் பேசுறாரு. அதுல கடைசியா அவர் என்ன சொல்றாரு, இந்த நாடு நாசமாய் போனதற்கு மிக முக்கியமான காரணம் ஓட்டுக்கு பணம் வாங்குவதுதான். அதுதான் சொல்றாரு, ஓட்டுக்கு பணம் கொடுப்பவன் பாவி, அந்த பணத்தை வாங்கி கொண்டு ஓட்டு போடுவன் தேச துரோகிங்கிற வார்த்தையை பதிவு பண்றாரு. எப்படி நீங்கள் ஜல்லிக்கட்டு பார்க்க போகிற பொழுது ஒரு 5 ரூபாய் செலவு செய்து ஜல்லிக்கட்டு பார்ப்பீங்க. அந்த காலத்துல ஜல்லிக்கட்டுக்கு டோக்கன் இருந்திருக்கு. ஒரு திரைப்படம் பார்க்க போகும்போது ஒரு 5 ரூபாய் டிக்கெட் வாங்கிட்டு ஒரு திரைப்படம் பார்க்குறீங்களோ, எப்படி ஒரு திருவிழாக்கு போகும்போது நீங்க ஒரு 10 ரூபா செலவு பண்ணி அந்த திருவிழாக்கு போறீங்களோ, அப்படி உங்கள் சொந்த பணத்தை போட்டுக்கொண்டு நீங்க போய் பேருந்து ஏறி இல்லை வாகனம் பிடித்து நீங்க ஓட்டு போடணும். இவன் முன்னாடிலாம் ஒரு காலத்துல கிராமத்துல வேன் வச்சு அமர்த்திட்டு போவாங்க ஓட்டு போட, பேருந்து வச்சு கூட்டு போவாங்க. அந்த மாதிரி ஓட்டுக்கு சாப்பாடு கொடுக்குறது, ஓட்டுக்கு லட்டு கொடுக்குறது, ஓட்டுக்கு குண்டா கொடுக்குறது, ஓட்டுக்கு பிரியாணி கொடுக்குறது, ஓட்டுக்கு காசு கொடுக்குறது, இந்த முறை ஒழிக்கப்படணும் என்று 50-60 வருஷம் முன்னாடி பேசியிருக்காரு. ஜல்லிக்கட்டு பார்க்க போறது போல, திருவிழாக்கு போறது போல, சினிமாக்கு போறது போல, அதுக்கெல்லாம் காசு செலவு பண்ற நீங்க உங்கள் தலையெழுத்தை தீர்மானிக்கிற தேர்தலுக்கு பணம் வாங்கலாமா? அப்படி பணம் வாங்குவது இந்த நாட்டுக்கு செய்கிற துரோகமாகாதா? அப்படி என்றைக்கு நீங்கள் பணம் வாங்காம ஓட்டு போடுறீங்களோ அன்றைக்குத்தான் உண்மையான ஜனநாயகம் மலரும் அப்படின்னு பேசினாரு. ஆனா இன்னைக்கும் அவர் பெயரை பின்பற்றக்கூடிய, அவர் வழிவந்தோம் என்று சொல்லக்கூடிய நபர்களே ஓட்டுக்கு பணம் கொடுப்பதும், அவர் போட்டாவை வண்டியில போட்டுக்கிட்டே ஓட்டுக்கு பணம் வாங்குவதும் நடந்து கொண்டிருக்கு. இதுதான் அவரை பின்பற்றுன்னு சொல்லக்கூடியவங்க, தேவர் ஜெயந்தியை கொண்டாடக்கூடியவங்க ஓட்டுக்கு பணம் வாங்காத ஒரு அரசியலை பண்ண ஆரம்பிச்சு அந்த நாட்டுல மிகப்பெரிய மாற்றம் வந்துடும். தேவர் நினைத்த கனவுகள் நினைவர ஆரம்பிச்சிடும். இதை விட பெரிய குடும்பம் என்னன்னா, திருச்செந்தூர் கோயிலுக்கு நம்ம போகும்போது யாரும் சரக்கு போட்டு போக மாட்டோம், யாரும் சாராயம் குடிச்சிட்டு போக மாட்டாங்க. பழனி முருகன் கோயிலுக்கு போறவங்க யாரும் சாராயம் குடிச்சிட்டு ஆடிட்டு போக மாட்டாங்க. அழகர் ஆத்துல இறக்கிறத பார்க்க வர்ற யாரும் வந்து சாராயம் குடிச்சிட்டு போய் நிற்க மாட்டாங்க. ஆனா தேவர் ஜெயந்தி என்பதும் அதற்கு சற்றும் குறைவில்லாமல் நடக்கக்கூடிய தினம். பெண்கள் முளைப்பாரி எடுத்து விரதம் இருந்து வராங்க. அங்க வந்து முடி காணிக்கை செலுத்துறாங்க. அங்க வந்து தங்களுடைய நேர்த்திக்கடனை செலுத்துறாங்க, ஒரு விரதம் இருக்கிறாங்க. அப்படி ஒரு சற்றும் முருகன் பழனி கோயிலுக்கும் திருச்செந்தூர் கோயிலுக்கும் மதுரை மீனாட்சி கோயிலுக்கும் அழகர் கோயிலுக்கும் சற்றும் குறைவாக நடக்கக்கூடிய ஒரு கோவில் திருவிழா தான் தேவர் ஜெயந்தி. அந்த இடத்துக்கு மட்டும் எப்படி நீங்க மது அருந்தி விட்டு வர்றீங்க? எல்லாரும் கிடையாது, சில இளைஞர்கள், சில பேர் ஆர்வ மிகுதியில, உற்சாக மிகுதியில, இல்ல கொண்டாட்ட மிகுதியில தேவர் ஜெயந்தியில துணியை கட்டிக்கிட்டு, தலையில துணியை கட்டிக்கிட்டு, ரிப்பனை கட்டிக்கிட்டு, கையில கயிறை கட்டிக்கிட்டு கல்லூரியில போய் சேட்டை பண்றது, பேருந்து தலையை நீட்டுறது, பேருந்து வந்து ஓன்னு கத்துறது, திறந்த ஜீப்ல திறந்த கார்ல வந்துட்டு ஓன்னு கத்திட்டு போறது, இது என்னது? இதுதான் தேவரை அவமானப்படுத்துவது சமம். தேவரை இந்த திராவிட கட்சிகளும் இந்த தேவரை எதிர்த்திருந்த கட்சிகளும் அவமானப்படுத்துவதை விட அவரை கொண்டாடுகிறோம், அவர் வழி வந்திருக்கிறோம், அவர் பிறந்த சமூகத்துல பிறந்திருக்கோம்னு சொல்லிக்கிட்டு நாம கத்துறதும் கூச்சல்றதும் ஓன்னு கத்துறதும், அதுவும் வந்து தேவர் ஜெயந்தியில தேவர் வாழ்கன்னு கத்தலாம், இல்ல வந்து பசும்பொன் வாழ்கன்னு கத்தலாம், தேவர் கொண்ட கனவுகள் லட்சியம் வாழ்கல சுபாஷ் வாழ்கன்னு கூட கத்தலாம். ஆனா அந்த சமூக தலைவர்கள் வருவாங்க, அவங்க வாழ்கன்னு கத்துறது, இந்த பாண்டியன் வாழ்க, அந்த பாண்டியன் வாழ்க, இந்த இவர் வாழ்க, அந்த சுவர் வாழ்க அப்படின்னு கத்துறது. அவரெல்லாம் அவர் வாழ வைக்கிறோமா அந்த இடம். அப்போ குறைந்தபட்சம் நம்ம அவரை போற்றுகிறோம், அவருக்கு பெருமை சேர்க்கிறோம், அவரை போல அரசியல் பண்ண விரும்புறோம்னா அந்த இடத்துக்கு குடிச்சிட்டு வரக்கூடாது, கூத்தடிக்க வரக்கூடாது, அங்க வந்துகிட்டு விசில் அடிக்க கூடாது. அங்க வந்து அமைதியா ஒரு கோவில்ல எப்படி சாமி கும்பிடுறோமோ அப்படி கும்பிடுறோம். அதுதான் உண்மையான தேவர் ஜெயந்தியா இருக்கும். அது என்னைக்கு வருதோ, அது இந்த வருஷம் வருமானு தெரியல, அது என்னைக்கு வருதோ அன்னைக்குத்தான் தேவர் திருமகனுடைய ஆசி ஒவ்வொருக்கும் கிடைக்கும். தெய்வ திருமகனார் முத்துராமலிங்க தேவர் கண்ட கனவு நினைவாகணும் அப்படின்னா அவர் சொன்னது நடக்கணும். அவர் சொல்றாரு, head can think, shoulder can fight, head and shoulder combine ரூலுங்கிறாரு. புஜபல பராக்கிரம் உள்ளவன், அவர் வார்த்தையில புஜபல பராக்கிரம் உள்ளவன் சண்டை செய்யலாம், அதாவது வீரம் உள்ளவன் சண்டை செய்யலாம், மூளை உள்ளவன் நிர்வாகம் செய்யலாம். இந்த ரெண்டும் இருப்பனால் மட்டுமே அதிகாரம் செய்ய முடியும், ஆட்சி செய்ய முடியுங்கிறார். அப்போ வீரம் உள்ளவனும் மூளை உள்ளவனும் அறிவாளியும் ஆற்றலும் நிறைந்தவன் இந்த இடத்துக்கு எப்போ அதிகாரம் செலுத்த வாரனோ, எப்போ தலைவனா மாறனோ, அப்பத்தான் தெய்வ திருமகனார் முத்துராமலிங்க தேவர் கண்ட கனவு பலிக்கும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.